மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கட்டப்பட்ட கழிவறைகளில் குழாய்கள் இல்லாமல் இருந்ததால் திறப்பு விழாவிற்கு சென்ற அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அதிர்ச்சியடைந்து அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
We'll put a couple of ரெண்டு பேரும் அடிஷனலாக போட்டு.
தொடர்ந்து இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ஜான் கிறிஸ்டோபர். ஜான் கிறிஸ்டோபர், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சரிடம் அதிகாரிகள் தரப்பிலிருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களும் வெளிநாட்டவர்கள் என தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel தியாகராஜரின் சொந்த தொகுதியான மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கட்டப்பட்ட கழிவறைகள் பணிகள் முடிவடைந்த நிலையிலும் தேர்தல் காரணங்களால் பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருந்தது. கோவிலை சுற்றி வேறு கழிப்பறைகள் இல்லாததால் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் இன்று மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி 30 லட்சம் மதிப்பீட்டில் மத்திய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட கழிவறையினை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan திறந்து வைத்தார். இதில் மேயர், மாநகராட்சி ஆணையாளர்கள் கலந்து கொண்டார். கழிவறைகளை அமைச்சர் திறந்து வைத்த பின்பு உள்ளே சென்று ஆய்வு மேற்கொண்ட போது கழிவறைகளில் பொருத்தப்பட்டிருந்த குழாய்கள் சில சேதமடைந்திருந்தன. சில இடங்களில் குழாய்கள் பொருத்தப்படாமலும் இருந்தன. இதனை பார்த்த அமைச்சர் அதிகாரிகளை அழைத்து என்ன இது குழாய்களை காணவில்லை என கேட்டபோது குழாய்களை சிலர் திருடிச் சென்று விட்டார்கள் எனவும் விளக்கமளித்தனர். இதனை தொடர்ந்து ஆண்கள் சிறுநீர் கழிவறை பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட போது சிறுநீர் பிறையில் கை கழுவும் குழாய் பொருத்தப்பட்டிருந்தது. அதை கண்டு அமைச்சர் அதிர்ச்சி அடைந்து என்ன இது இதை இங்கு பொருத்தியுள்ளீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். கை கழுவும் குழாயை உடனடியாக அகற்றிவிட்டு கழிவறைகளில் பயன்படுத்தும் குழாய்களை பொருத்த வேண்டும் எனவும் கடிந்து கொண்டார். அமைச்சர் வந்து கழிவறையை திறந்து வைப்பதற்கு முன்பாக முறையாக கூட அதனை ஆய்வு செய்யாத அதிகாரிகளின் அலட்சிய செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி ஜான் கிறிஸ்டோபர், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.